Hi friends, welcome back to my channel No More Doubts.
So இன்றைக்கி நம்ம 10th standard previous year question paper year 2023 கேட்ட கொஸ்டின் பேப்பரை நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 100 மார்க்ஸ்க்கு வந்து கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அண்டு இதில் வந்து பார்ட் 1. ஸோ மொத்தம் எத்தனை பார்ட்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு 4 பார்ட்ஸ் இருக்குது. பார்ட் 1 வந்து 1 மார்க் கொஸ்டின்ஸ். ஸோ இப்போ இந்த 1 மார்க் கொஸ்டின்ஸில் இப்போ நம்ம பார்க்குறோம். இதில் மொத்தம் 14 கொஸ்டின்ஸ் சொல்லியிருக்காங்களா? இதில் ஃபஸ்ட்டு 6 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு என்னவா இருக்கும் அப்படின்னா சினானிம் தான் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட்டு 6 கொஸ்டின் வந்து உங்களுக்கு வந்து சினானிம். அண்டு அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ரிமைனிங் 8 கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிராமர் பார்ட்லேருந்து வருது. இதில் ஃபஸ்ட் ஒன், ஸோ அந்த சாரி இப்போ இதில் அந்த ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இப்போ ப்ளூரல்ஸ் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதாவது இதோட ஃபார்முலாவோட ப்ளூரல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் 8th கொஸ்டினாக கேட்டிருக்கிறது வந்து ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ் வந்து போட சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது அப்ரிவேஷன்லேருந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃப்ரேசல் வேர்ப், அடுத்தது காம்பவுண்ட் வேர்ட், நெக்ஸ்ட் அப்புறம் இதில் வந்து ப்ரிப்போசிஷன், அப்ராப்ரியேட் ப்ரிப்போசிஷன் எது அப்படின்னு சொல்லிட்டு போட சொல்லியிருக்காங்க. அப்புறம் ரிமைனிங் இன்னும் 2 கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டென்ஸ் என்னென்ன, எந்த டென்ஸ் வந்து இதுக்கு வந்து வரும், அப்புறம் என்ன லிங்கர் வந்து வரும், அப்ராப்ரியேட் லிங்கர். ஸோ ரிமைனிங் இருக்க 8 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்து கிராமர் பார்ட்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ அடுத்தது பார்ட் 2வில் பார்த்தோம் அப்படின்னா பார்ட் 2வில் மொத்தம் நமக்கு எத்தனை செக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா 4 செக்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் இந்த 4 செக்ஷன்ஸுமே எல்லாமே வந்து நமக்கு என்னன்னா 2 மார்க் கொஸ்டின்ஸ் தான். ஸோ இப்போ இதில் ஃபஸ்ட்டு செக்ஷன் 1 வந்து என்னன்னா ப்ரோஸ் 2 மார்க்ஸ். ப்ரோஸோடைய 2 மார்க்ஸ் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. 4 கொஸ்டின்ஸ் கொடுத்துட்டு எனி 3 அட்டன் பண்ணணும். நெக்ஸ்ட் அடுத்தது செக்ஷன் 2. செக்ஷன் 2வில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொயட்டிக் லைன்ஸ், உங்களோட புக் பேக்கில் இருக்கக்கூடிய பொயட்டிக் லைன்ஸ் கொடுத்து அதுலேருந்து 2 மார்க் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு 4 கொஸ்டின்ஸ் கொடுத்துட்டு எனி 2 அட்டன் பண்ணணும், சாரி எனி 3 அட்டன் பண்ணணும். நெக்ஸ்ட் செக்ஷன் 3. செக்ஷன் 3 வந்து உங்களுக்கு கிராமர். ஸோ இந்த கிராமரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 கொஸ்டின்ஸ் கொடுத்துட்டு எனி 3 அட்டன் பண்ண சொல்கிறாங்க. அதில் என்னென்ன உங்களுக்கு கேட்குறாங்க அப்படின்னா வாய்ஸ்லேருந்து கேட்குறாங்க, அடுத்தது ரிப்போர்ட்டட் ஸ்பீச்லேருந்து கேட்குறாங்க, அடுத்தது பங்க்சுவேட் த சென்டென்ஸ், அதுக்கப்புறம் கம்பைன் த சென்டென்ஸ், அதாவது simple complex compound. So அந்த மாதிரி அந்த சென்டென்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் லாஸ்ட் ஒன் வந்து என்னன்னா rearrange the words, arrange அந்த வேர்ட்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி மீனிங்ஃபுல் சென்டென்ஸாக மாற்றுறது, அவ்வளோதான். ஸோ இந்த 5 கொஸ்டின்ஸ்லேருந்து உங்களுக்கு எனி 3 தான் அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. அண்ட் செக்ஷன் 4ம் உங்களுக்கு 2 மார்க் கொஸ்டின் தான். அதில் ஒரே ஒரு கொஸ்டின் தான், அந்த கொஸ்டின் உங்களுக்கு கம்பல்சரியாக நீங்கள் அட்டன் பண்ணி தான் ஆகணும், ரோட் மேப். அடுத்தது பார்ட் 3.
ஸோ பார்ட் 3 பொறுத்த வரைக்கும் இது உங்களுக்கு எல்லாமே 5 மார்க் கொஸ்டின் தான். மொத்தம் 5 செக்ஷன்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் செக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோஸோட 2 மார்க்ஸ், சாரி ப்ரோஸோட 5 மார்க் கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க, பேராகிராஃப்ஸ் கேட்டிருப்பாங்க. 4 கொடுத்து எனி 2 அட்டன் பண்ணணும். அடுத்தது செக்ஷன் 2ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போயமுடைய பேராகிராஃப்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. இதுலேயும் உங்களுக்கு வந்து 4 கொஸ்டின்ஸ் கொடுத்து எனி 2 அட்டன் பண்ண சொல்லியிருப்பாங்க. அடுத்தது செக்ஷன் 3. செக்ஷன் 3 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஜென்ரலாக வரக்கூடியது. ஸோ இதில் என்னென்ன வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உங்களுக்கு 5 சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை எல்லாத்தையும் படித்து பார்த்து ரீஅரேஞ்ச் பண்ணணும். ஒரு கரெக்டான ஆர்டராக, அதாவது கரண்ட் ஆர்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, கரெக்டான ஆர்டரில் அரேஞ்ச் பண்ணணும். எதுக்கடுத்து எது நடந்திருக்கும் அப்படின்னு நம்ம அரேஞ்ச் பண்ணணும். அடுத்தது நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேசேஜ் கொடுத்து அந்த பேசேஜ்ல இருந்து 5 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. 5 கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணணும். அடுத்தது சாரி இந்த செக்ஷன் 3 வந்து ஜென்ரலாக இருக்காது. இது உங்களுக்கு வந்து இதோட இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்ளிமெண்ட்ரி, சாரி ஓகே, இது வந்து உங்களுக்கு சப்ளிமெண்ட்ரியில இருந்து கேட்டிருக்காங்க. செக்ஷன் 3 வந்து உங்களுக்கு சப்ளிமெண்ட்ரியோடது வந்து கேட்டிருப்பாங்க. அடுத்தது செக்ஷன் 4. செக்ஷன் 4 தான் வந்து உங்களுக்கு ஜென்ரலானது. இந்த செக்ஷன் 4ல ஃபர்ஸ்ட் 5 மார்க் உங்களுக்கு கேட்டிருக்கிறது வந்து என்ன, உங்களுக்கு வந்து எனி 4 தான் அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட், செகண்ட் ஒன் வந்து லெட்டர் எழுதணும், எடிட்டருக்கு லெட்டர் எழுத சொல்கிறாங்க. தேர்டு கொஸ்டின் வந்து ரிப்போர்ட், ஏதோ ஒரு ஈவெண்ட் வந்து நடந்திருக்கு, அதுக்குரிய ரிப்போர்ட் எழுத சொல்லுவாங்க. ஃபோர்த்து கொஸ்டினாக கேட்டிருக்கிறது இந்த பிக்சருக்கு ஒரு பேராகிராஃப், இந்த பிக்சரை பார்க்குறப்போ உங்களுக்கு என்ன தோணுது, உங்களோட வியூவை எக்ஸ்பிரஸ் பண்ண சொல்லி ஓன் பேராகிராஃப் எழுத சொல்லியிருப்பாங்க. அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டினாக வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்து அதை நம்மளை சம்மரைஸ் பண்ண சொல்லியிருப்பாங்க, நோட் மேக்கிங் மாதிரி சம்மரி ரைட்டிங் பண்ண சொல்லியிருப்பாங்க. அடுத்த சிக்ஸ்த்து கொஸ்டின் வந்து எரர் ஸ்பாட்டிங், 5 சென்டென்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 5 சென்டென்சஸில் என்னென்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது அந்த எரரை ஸ்பாட் பண்ணி எழுதணும், அவ்வளோதான். ஸோ இதில் உங்களுக்கு வந்து 6 கொஸ்டின்ஸ் கொடுத்துட்டு இந்த 6ல் என்ன அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா எனி 4 தான் அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. இது செக்ஷன் 4. அண்ட் செக்ஷன் 5 கம்பல்சரியாக நீங்கள் அட்டன் பண்ணணும். உங்கள் புக் பேக்கில் இருக்கக்கூடிய மெமரி போயமில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக கேட்பாங்க, 5 மார்க்ஸ். ஸோ செக்ஷன் 5ல ஆப்ஷன் கிடையாது, ஃபுல்லாக நீங்கள் அந்த போயம் வந்து நீங்கள் எழுதி தான் ஆகணும், என்ன போயம் கேட்டிருக்காங்களோ எழுதணும். அடுத்தது பார்ட் 4. பார்ட் 4ல் செக்ஷன்ஸ்லாம் கிடையாது, மொத்தம் 2 கொஸ்டின் தான். அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து எதுக்குரியது அப்படின்னா உங்களோட ப்ரோஸ், அதாவது சாரி உங்களோட சப்ளிமெண்ட்ரி, அந்த சப்ளிமெண்ட்ரியை வந்து உங்களுக்கு ஹின்ஸாக கொடுத்து டெவலப் பண்ண சொல்லியிருப்பாங்க. இந்த 2 ARB ஏதாவது ஒன்று நீங்கள் அட்டன் பண்ணணும். அடுத்தது செகண்ட் கொஸ்டின் வந்து என்ன அப்படின்னா ஜென்ரல். இது வந்து என்னன்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்து இந்த பேராகிராஃப்ல இருந்து 5 கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணணும். ஒன்று இதை அட்டன் பண்ணலாம், இல்லைனா ஒரு போயம் கொடுத்து அந்த போயம்லேருந்து உங்களுக்கு 5 கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க, 5 or 4 questions கேட்டிருப்பாங்க. இல்லைனா நீங்கள் இதை அட்டன் பண்ணலாம். உங்களுக்கு இதில் எது உங்களுக்கு ஆன்சர் நல்லா தெரியுதோ அதை பொறுத்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம கொஸ்டின் பேப்பரில் பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ப்ரிப்பரேஷன் பொறுத்த வரைக்கும் இப்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு இப்போ நம்ம என்ன பார்க்குறோம், 10th public exam. So upcoming இப்போ 9th முடிச்சுட்டு 10th இப்போ நீங்கள் புதுசாக போகிறீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம், எனக்கு இங்கிலீஷே சுத்தமாக வராது, கிராமரே சுத்தமாக வராது, நான் எப்படி தான் படிப்பேனோ அப்படிங்கிறவங்க இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்க்குறவங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கிலீஷ்க்குரியது தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இதில் நம்மளோட ஸ்டடி பிளான் எப்படின்னா, நம்மளோட எக்ஸாம் எப்படி இருக்கும், 100 மார்க்ஸ்க்கு இருக்கும்னு இப்போ தான் நம்ம கொஸ்டின் பேப்பர் பார்த்தோம். ஸோ மொத்தம் 4 பார்ட்ஸ் இருக்கும்னு சொல்லி பார்த்தோம். ஸோ பார்ட் 1 பார்த்தோம்னா 1 மார்க் கொஸ்டின்ஸ். 1 மார்க் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வெறும் 14 மார்க்ஸ்க்கு மட்டும்தான் வரும். 1 மார்க்ஸ் உங்களுக்கு வெறும் 14 மார்க்ஸ்க்கு தான் வரும். 5 மார்க் கொஸ்டின்ஸ் தான் ஹாஃப் ஆஃப் the marks வந்து இருக்கு. ஸோ 50 மார்க்ஸ் வந்து உங்களுக்கு 5 மார்க் கொஸ்டின்ஸ் தான் இருக்கு. அண்ட் 2 மார்க் கொஸ்டின்ஸ் 20 மார்க்ஸ்க்கு இருக்கு. அண்ட் 8 மார்க் கொஸ்டின்ஸ் 16 மார்க்ஸ்க்கு இருக்கு. மொத்தம் நீங்கள் இதில் ரெண்டே கொஸ்டின்ஸ் தான் அட்டன் பண்ண போறீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு 8 மார்க் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2 கொஸ்டின்ஸ் தான் அட்டன் பண்ணணும், 16 மார்க்ஸ்க்கு இருக்கு. இந்த 1 மார்க் கொஸ்டின்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா 6 தான் சினானிம்ஸ்ல இருந்து வரும். ஸோ மீதி 8 நீங்கள் கிராமர்ல இருந்து தான் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இதில் இந்த 14 கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க, 14மே நம்ம அட்டன் பண்ணணும். மீதி இதில் எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து சாய்ஸஸ் வந்து இருக்கும். ஸோ இப்போ அடுத்தது நம்ம பார்ட் வைஸாக பார்க்குறோம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். ஸோ இப்போ பார்ட் 1ல வந்து 14 கொஸ்டின்ஸ் தான் சினானிம்ஸ் அண்ட் கிராமர் இருக்கும்னு நம்ம பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் பார்ட் 2ல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மொத்தம் 4 செக்ஷன் இருக்கும்னு நம்ம இப்போ தான் கொஸ்டின் பேப்பரில் பார்த்தோம். ஸோ அந்த 4 செக்ஷனில் ஃபர்ஸ்ட் செக்ஷன் வந்து ப்ரோஸோட 2 மார்க்ஸ், செகண்ட் செக்ஷன் வந்து போயமோட 2 மார்க்ஸ், தேர்ட் செக்ஷன் வந்து கிராமர் அண்ட் ஃபோர்த் செக்ஷன் வந்து ரோட் மேப். ஸோ இப்போ இதில் வந்து சாரி நான் வந்து 6ன்னு கொடுத்துட்டேன். இதில் வந்து 5 கொஸ்டின்ஸ் கொடுத்துட்டு எனி 3 வந்து நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து நீங்கள் இப்போது இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு ஸ்கூலில் உங்களுக்கு நடத்துகிற இந்த ப்ரோஸ் அண்ட் போயம்ஸ்லேருந்தே உங்களுக்கு வந்து இதெல்லாம் அட்டன் பண்ண முடியும். அண்ட் இந்த கிராமர் வந்து நம்ம வீடியோஸ் வந்து போடலாம். இந்த வீடியோஸில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து புரியும். அண்ட் நெக்ஸ்ட் ரோட் மேப், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ போட போகிறது இந்த ரோட் மேப்போட வீடியோ தான் நம்ம போட போகிறோம். Road map compulsory question, so compulsory 2 mark நீங்கள் இதிலேருந்து ஈஸியாக நீங்கள் எடுத்துடலாம். ஸோ அதை எப்படி நம்ம பண்ணுறதுன்னு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்தது பார்ட் 3. அண்ட் பார்ட் 3ல பார்த்தீங்க அப்படின்னா இதில் மொத்தம் 4 செக்ஷன்ஸ் இருக்குது, சாரி 5 செக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போ இந்த 5 செக்ஷன்ஸில் ஃபஸ்ட்டு செக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோஸோட பேராகிராஃப் இருக்கும். செகண்ட் செக்ஷனில் போயமோட பேராகிராஃப் இருக்கும். அண்ட் இந்த தேர்ட் செக்ஷனில் வந்து 2 கொஸ்டின்ஸ் கொடுத்து எனி ஒன் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து எது ரிலேட்டடாக இருக்கும் அப்படின்னா உங்களுடைய சப்ளிமெண்ட்ரி ரீடரை ரிலேட்டடாக இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாமே வந்து என்னென்னா 5 மார்க் கொஸ்டின்ஸ்னு சொன்னோமா. ஸோ இப்போ இதில் வந்து 4 கொஸ்டின்ஸ் கொடுத்து எனி 2. ஸோ அப்போ இங்கே வந்து 10 மார்க்ஸ் வரும். இங்கே ஒரு 4 கொஸ்டின்ஸ் கொடுத்து எனி 2, இதில் ஒரு 10 மார்க்ஸ், இங்கே வந்து எனி 1 தான். ஸோ இதில் வந்து ரீஅரேஞ்ச், உங்களுக்கு வந்து அந்த ஸ்டோரி நல்லா தெரிஞ்சிருந்துச்சுன்னா ரீஅரேஞ்ச் பண்ணலாம். இல்லை அப்படின்னா அந்த கொடுத்துருக்கிற பேசேஜை படிச்சுட்டு ஆன்சர் அட்டன் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு 5 மார்க்ஸ் கிடைக்கும். அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஜென்ரலான பார்ட், இதிலிருந்து நீங்கள் 20 மார்க்ஸ்க்கு நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னென்னா advertisement, letter, report writing, views on a picture, summary writing, error spotting. So இதில் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் எப்போவுமே அட்டன் பண்ணுற மாதிரி அட்டன் பண்ணலாம் அப்படின்னா advertisement, letter, error spotting and இதில் ரிப்போர்ட் ரைட்டிங் எப்படி இருக்குது, சம்மரி ரைட்டிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் ரெண்டில் உங்களுக்கு எது வந்து பெஸ்ட்டாக இருக்குது, அங்கே கொஸ்டின் பேப்பரில் எது உங்களுக்கு புரியுது, உங்களால் பண்ண முடியும்னு தோணுதோ அதில் அது வந்து இது ரெண்டில் நீங்கள் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணலாம். Better views on a picture எப்போவுமே செலக்ட் பண்ணாதீங்க, அதுதான் என்னோட பாயிண்ட். ஸோ இந்த மீதி இருக்கிறத நீங்கள் வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோஸில் நம்ம பார்க்கலாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு. அண்ட் இந்த செக்ஷன் 5 நான் முன்னையே சொன்னேன், கம்பல்சரி மெமரி போயம். நீங்கள் வந்து இப்போயே நான் வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் படிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு ஐடியா இருக்குது, உங்கள் டீச்சர் வந்து இப்போ டீச் பண்ணாமே நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிற ஐடியா இருக்குன்னா தயவு செஞ்சு இந்த 4 மெமரி போயம்ஸையும் மெமரி பண்ணிக்கோங்க. அதோட பங்க்சுவேஷன் மார்க்ஸ், கேபிட்டல் லெட்டர்ஸ் எப்படி வருது எல்லாமே வந்து நீங்கள் மெமரி பண்ணிக்கோங்க. மெமரி போயம் டீச்சர் நடத்துனதுக்கு அப்புறம் தான் மெமரி பண்ணணும்னு அவசியம் இல்லை, மெமரி தான் பண்ண போகிறோம். ஸோ அதை நடத்துறதுக்கு முன்னாடியே உங்களால் முடிஞ்சால் படிச்சிருங்க. Punctuation marks, capital letters, space, first line, second line எல்லாமே பார்த்து எப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அதை படிச்சுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்ட் 4, இதுதான் வந்து 8 மார்க் கொஸ்டின்ஸ். 8 மார்க் கொஸ்டின்ஸ் வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து 2 சப்ளிமெண்ட்ரி கொடுத்து இதில் எனி 1 அட்டன் பண்ணும், ஏ ஆர் பி. அடுத்தது செகண்ட் கொஸ்டினில் வந்து பேராகிராஃப் கொடுத்து ஆன்சர் பண்ண சொல்லியிருப்பாங்க, 5 கொஸ்டின்ஸ் ஆன்சர் பண்ண சொல்லியிருப்பாங்க. இல்லைனா ஏதாவது ஒரு போயம் கொடுத்து அதுக்கு ஆன்சர் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் உங்களுக்கு பேராகிராஃப் புரியுதா போயம் புரியுதான்னு பாருங்கள். பெட்டர் பேராகிராஃப்க்கு ஆன்சர் பண்ணுறது தான் எனக்கு தெரிஞ்சு பெட்டர்.
ஸோ இந்த பேராகிராஃப்க்கு வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு போயமும் வந்து புரியுது, அதனால் ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் போயமும் படிச்சுட்டு அந்த போயம் கேட்டிருக்க கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். ஸோ இது ரெண்டும் வந்து 8 மார்க் கொஸ்டின்ஸ். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று அட்டன் பண்ணணும். ஸோ இதோட நமக்கு வந்து இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ரோட் மேப் எப்படி போடுறது அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்கலாம். அண்டு ரோட் மேப் ஏன்னா வந்து நமக்கு வந்து கம்பல்சரியில் இருக்கிறது ரோட் மேப் தான். கம்பல்சரியாக நம்ம படிக்க வேணும் அப்படின்னா, நம்ம டவுட்டே இல்லாமல் படிக்கிறது அப்படின்னா ரோட் மேப் படிச்சிக்கணும். அண்ட் அடுத்தது memory poem. So memory poem உங்களோட புக் பேக்கில் இருக்கிறது தான். 4 மெமரி போயம்ஸ் தான் படிக்க சொல்லியிருக்காங்க. அந்த 4 மெமரி போயம்ஸ் படிச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஸோ அந்த மெமரி போயம் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 5 மார்க். அடுத்த 2 மார்க் எடுக்கிறதுக்கு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ வந்து ப்ரிப்பேர் பண்ணி போடுறேன், படிங்க. அண்டு ஏன் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு 10த்துக்கு நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி இப்போ வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்னா, ஸோ பப்ளிக் எக்ஸாம் ஃபியர் வந்து ஃபஸ்ட்டு வர்றது 10th ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான். ஸோ 10th நீங்கள் எழுதிட்டீங்க அப்படின்னாலே 11th 12th எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கே தெரிஞ்சிடும். அண்டு இங்கிலீஷ் ஏன் அப்படின்னா உங்களோட புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் டு டிசம்பர் வந்து உங்களுக்கு போர்ஷன் கவர் ஆகிற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. பட் மோஸ்ட் ஆஃப் the ஸ்கூல்ஸில் எனக்கு தெரிஞ்சு செப்டம்பர் ஆர் அக்டோபருக்குள்ளே உங்களுக்கு இங்கிலீஷ் போர்ஷன்ஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஃபிசிக்ஸ், அதாவது சயின்ஸ், சோஷியல் அண்ட் மேக்ஸில் வந்து உங்களுக்கு கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதிகமான ப்ராக்டிஸ் வந்து most of the schools and private ஸ்கூல்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸ், சோஷியல், மேக்ஸில் தான் வந்து பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்போது தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கு ரீசன் எதுக்காக அப்படின்னா, உங்களுக்கு ஜஸ்ட் 500க்கு உங்களோட மார்க்கை கன்சிடர் பண்ணுறப்போ உங்களோட டோட்டலை இன்க்ரீஸ் பண்ணுறது எதுனா தமிழ் அண்ட் இங்கிலீஷ், அவ்வளோதான். ஸ்கூல்ஸை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். ஆனால் உங்களோட ஃப்யூச்சரில் உங்களோட கவர்மெண்ட் எக்ஸாம்ஸோ பேங்க் எக்ஸாம்ஸோ ஏதாவது நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா அப்போது உங்களுக்கு தேவைப்படுறது அதிகமாக தேவைப்படுறது இங்கிலீஷ் அண்ட் தமிழ் தான் வந்து உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். ஸோ இப்போ நீங்கள் படிக்கும்போதே நல்லா கான்சன்ட்ரேஷனோட நல்லா படிச்சுக்கோங்க. கிராமர் நம்ம ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். அண்ட் என்னோடய வீடியோஸ் எல்லாமே வந்து நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறையா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஏதாவது டவுட்ஸ் இருந்தது இல்லை நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு உங்களுக்கு ஐடியாஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் என்னோட no more doubts சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.